சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், பதினைந்து நாட்களில் ரேஷன் கார்டு அனைவருக்கும் மகளிர் உரிமைத் தொகை. அமைச்சர் சொன்ன ஹாப்பி நியூஸ். வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் செயல்முறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அனைவருக்குமே தெரிந்தது. இத்திட்டத்தில் ஒரு கோடியே பதினாறு லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பயனடைந்து வருகிறார்கள். மேலும் தகுதியான நபர்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என தமிழ்நாடு உணவுத்துறை அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருந்தார். அண்மையில் தமிழ்நாடு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அவர்கள் பேசுகையில், தற்போது அனைவருக்குமே மகளிர் உரிமை தொகையானது வழங்கப்படும். அது மட்டுமில்லாமல் கண்டிப்பாக அவர்கள் ஒவ்வொரு முகாம்களிலும் கலந்து கொள்ள வேண்டும். முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக புதிய புதிய முகாம்கள் அமைக்கப்பட்டு வருகிறது. அந்த முகாம்களின் மூலமாக அவர் அவர்களுக்கு தேவையான அனைத்து விதமான வசதிகளும் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தான் தமிழ்நாட்டில் குடும்ப அட்டை கோரி பெறப்படும் விண்ணப்பங்களில் தகுதியான நபர்களுக்கு பதினைந்து நாட்களுக்குள் குடும்ப அட்டை வழங்கப்படுகிறது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் இதுவரை இருபது லட்சம் புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் கடந்த ஐம்பத்தி ரெண்டு மாதங்களில் மூவாயிரம் நியாய விலைக் கடைகள் பிரிக்கப்பட்டு புதிதாக முழிய முழு நேரம் மற்றும் பகுதி நேர நியாய விலைக் கடைகளாக உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிட்டிருந்தார். அது மட்டுமில்லாமல் தற்போது புதிய அப்டேட்டாக அனைவருக்குமே மகளிர் உரிமைத் தொகையானது கூடிய விரைவில் வழங்கப்படும் என்பதையும் அவர் தகவல் அறிவித்திருக்கிறார். கண்டிப்பாக அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதிக்குள் அனைவருக்குமே மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்ற தகவலையும் அறிவித்திருக்கிறார்கள். மகளிர் உரிமைத் தொகை ஆயிரம் ரூபாயா இல்லை உயர்த்தம் செய்யப்படுமா என்ற தகவலுக்கு அதை பற்றி தகவல் இன்னும் வரவில்லை. கண்டிப்பாக ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயரலாம் என்பதையும் அவர் அறிவித்திருக்கிறார். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.